ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை சண்பை நகர் 1ல 18 திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. எந்தமது சிந்தை பிரியாத பெருமானென விரஞ்சி இமையோர் வந்து துதி செய் வளர் தூபமோடு தீபமலி வாய்மையதனால் அந்தியமர் சந்தி பல வர்ச்சனைகள் செய்வமர்கின்ற வழகன் சந்தமலி குந்தலன் நன்மாதினோடு மேவுபதி சம்பை நகரே. மனதில் அமர்ந்த ஈசனே என்று விண்ணோர்கள் போற்றி காலையும் மாலையும் சந்தி காலங்களிலும் வழிபடும் சிவனார் உமையோடு விளங்கும் நகர் சம்பை நகரமாகும். அங்கம் விரி துத்தியார் வாமை வீரவாரமர் மார்பழகன் பங்கய முகத்தறிவையோடு பிரியாது பயில்கின்ற பதிதான். பொங்கு பர வைத்திரை கொணர்ந்து பவளத்திரள் பொலிந்த வயலே சங்கு புரியுப தரத்திரள் பிறங்கொலி கொள் சம்பை நகரே. படமாடும் பாம்பு ஆமை ஓட்டையும் மார்பில் அணிந்த அழகன் உமையொரு பாகனாய் கொண்டு விளங்கும் தலம் எதுவென்றால் அலைகள் கைகள் மூலம் பவழம் முத்து சங்கு போன்றவற்றோடு விளங்கும் சம்பை நகரமாகும். போழுமதி தாழுநதி பொங்கரவு தங்குபுரி புன் சடையினன் யாழின் மொழி மாழை விழியேனே இளமாதி கொண்டிருந்த தம் பதிதான். வாழைவளர் நாழன் மகிழ் மன்னு புனைதுண்ணு பொழின் மாடு மடலார் தாழை முகிழ் வேழமிகு தந்தமென வந்துவந்து தகு சண்பை நகரே. பிறையும் கங்கையும் பாம்பும் புன்சடையும் கொண்டவன் உமையொரு பாகன் கொண்டு அவன் விளங்கும் நகரமானது வாழையும் புலிநகக் கொன்றையும் மகிழ மரங்களும் கொன்றை மரங்களும் அடர்ந்த சோலையில் விளங்கும் சம்பை நகரமாகும். கொட்ட முழ விட்ட வடிவட்டணைகள் கட்ட நடனமாடி குலவும் பட்டநுதல் கட்டுமலர் மட்டு மலி பாவையோடு மேவு பதிதான். வட்டமதி தட்டு பொழிலுட்ட மதுவாய்மை வழுவாத மொழியார் சட்டக் கலையெட்டு மறு வெட்டும் வளர் தத்தை பயில் சம்பை நகரே.
வட்டணை என்னும் நாட்டிய வகைக்கேற்ப நடனமாடும் எம்பிரான் நெற்றிப் பட்டத்தை சூடிக்கொண்டு உமையை உடனாக கொண்டு அவன் தங்கும் திருத்தலம் எதுவென்றால் கலைகள் 64ஐயும் வட்டமதியால் உள்ளே நுழையாதவாறு தடுக்கும் சோலைகள் சூழ்ந்த சம்பை நகரமாகும். பணம் கொழு பாடலினால் டாடல் பிரியாத பரமேட்டி பகவன் அணங்கெழுவு பாகமுடையாகமுடையன்பர் பெருமான திடமாம் இனங்கெழவியோடு கொடி மாடமதினோடு விரையார் புரவலங் தனங்கெழுவி யோடலார் கொடாமரையில் அல்லம் வளர் சம்பை நகரே. பண்ணுடன் பாடலும் ஆடலும் கேட்கும் பரம்பொருள் ஆறு குணம் கொண்டவன். மாதொரு பாகனாய் அவன் விளங்கும் திருத்தலம் எதுவென்றால் மாட மதில்களும் நறுமணம் மிகுந்த புறாக்களும் மகிழ்ச்சி கொண்டு உலாவும் தாமரை மலர்களில் அன்னம் வளரும் சம்பை நகரே. பாலுணுயிர் மேலுணவு காலனுயிர் பாரவுதை செய்த பரமன் ஆளுமயில் போலியலியாயிழை தன்னோடு மமர் வெய்திட்டமாம். ஏலமலி சோலையின வண்டு மலர் கிண்டி நற உண்டிசை செய்ய சாலிவயில் கோலமலி சேலுகல நீலம் வளர் சம்பை நகரே. மார்க்கண்டேயனுக்காக யமனை உதைத்த பரமன் மாதொரு பாகனாக விளங்கும் இடம் எதுவென்றால் ஏலம் மணக்கும் சோலைகளும் வண்டுகள் மது குடித்து இசைப்பாடும் சாலி என்னும் உயர்வகை நெல்லும் வயல்களில் சேல் மீன்களும் நீலோத்ப மலர்களும் செழித்து வளரும் சம்பை நகரமாகும். விண் பொய்தன மழை விழா தொழினும் விளைவு தான் மிகவுடைய மண் பொய்தனால் வளமிலா தொழிலமுது வன்மை வழுவார் உண் பரக வாருலகில் நுழலி பலதோறு நிலையான பதிதான் சம்பை நகரனிசை தாழுமடியார் தமது தன்மை அதுவே. வானம் பொய்த்தாலும் நிலம் வளமற்று போனாலும் தன்னிலை மாறாத வள்ளல்கள் அடியார்களுக்கு அன்னதானம் அளிக்கும் திருத்தலமே சம்பை நகரமாகும். அங்குள்ள இறைவன் திருவடியை அடியார்கள் உயர்தன்மை உடையவர்.
வரைகுல கட்கொரு மறுபக்கம் வரு வித்தமது இல் வலியுடைய அரக்கனது அரக்கரு சி ரத்துற வடர்த்தருள் புரிந்தழகன் இருத்தயன் தருக்கன் முதலான விமையோர் குழுமி ஏழ விழுவினர் ஆர்ப்புல நெருக்கு மலி தன் பொழில்கள் கொண்டலன சம்பை நகர். மலையரசன் மகள் உமைக்கு அச்சத்தை ஊட்டிய இராவணனின் மார்பு, கைகள், தலைகள் போன்றவற்றை அழுத்தி பின் அவன் இறந்து கேட்டபோது அருளிய ஈசன் உறையும் திருத்தலமானது தேவர்களும் வந்து திருவிழாக்கள் நடத்தும் கற்பக சோலைகள் உள்ள சம்பை நகரமாகும். நீலவரை போல நிகழ்கேழுரு நீள் பறவை நேருமாம் மாலு மலரன மறியாமை வளர் தீய வருமன வரதன் சேலுமின வேலுமன கண்ணியோடு நண்ணுபதி சுரப் புரவலஞ்சி சாலிமலி சோலைக்குயில் புள்ளினோடு கிள்ளை பயில் சம்பை நகரே. பன்றியின் வடிவம் கொண்ட திருமாலும் அன்னப்பறவையின் உருவம் கொண்ட நான்முகனும் அறிய முடியாத தீ வடிவம் கொண்ட பெருமான் உமையொரு பாகனாக வீற்றிருக்கும் சாலியன் வகைகளும் கிளி பயிலும் சோலைகளும் சூழ்ந்த சம்பை நகரமே. போதியர்கள் பிண்டியர்கள் போது வழுவாத வகையுண்டு பல பொய் ஓதியவர் கொண்டு செய்வதொன்றுமில்லை. நன்றுணர்ந்து வீறுமறை மீனோ ஆதி உமையாளுடைய வரியோடு பிரிவழி அமர்ந்த பதிதான் சாதிமணி தெண்டீரை கொணர்ந்து வயல் புகவெறிகொள் சம்பை நகரே. அரச மரத்தை வணங்கும் புத்தர்களும் அசோக மரத்தை பாராட்டும் சமணர்களும் பொய்யுரை சொல்வார்கள் என்பதை உணர்க. ஆதி முதல் எம்மை ஆட்கொண்ட பிரான் அம்பிகையோடு பிரியாமல் இருக்கும் திருத்தலம் உயர்ந்த ரத்தினங்களை அலைகள் அடித்து கொண்டு வந்து வயல்களில் சேர்க்கும் சம்பை நகரமாகும். வாரின் மலி கொங்கையுமை நங்கையோடு சங்கரன் மகிழ்ந்த மறுமூர்ச்சாரின் முரன்ற கடல் விசும்புற முழங்கலி கொள் சம்பை நகர் மேற்பாரின் மலிகின்ற புகழ்நின்ற தமிழ் ஞான சம்பந்த நுரைசெய் சீரின் மலி செந்தமிழ்கள் செப்பும் அவர் சேர்வர் சிவலோக நெறியே. கச்சை அணிந்த நங்கையோடு சிவன் மகிழ்ச்சியோடு வீற்றிருக்கும் சம்பை நகர் மீது தமிழ்ஞான சம்பந்தன் உரைத்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் சிவலோகத்தை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.